ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கி இந்த விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பேறித்தனத்தை போக்கி எப்படி நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க நம்மளோட சேனலுக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் இதே போல் உங்களோட ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கிச்சனில் இருக்கக்கூடிய மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ரேக் மட்டும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே இருக்கக்கூடிய சில்வர் டப்பா எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் இருக்குது. சில இதில் மட்டும் பொருட்கள் இருக்குது. தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கி வச்சுப்பேன். தேவையில்லாமல் அதிகமாக வாங்கி வச்சோம் அப்படின்னா கூட பூச்சி வச்சு வீணாக போயிடுங்கிறதுக்காக. மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது மீன் குழம்பு. அதே போல் இது வந்து நல்லா வந்து சூப்பராக இருந்தது, வாசனையாக இருந்தது. மீனில் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த முள்ளெல்லாம் இல்லை, ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருந்தது. நிறைய பெண்களுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்ற, முதல்ல சோம்பேறித்தனத்துக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. சோம்பேறித்தனம்னா எப்போவுமே நம்ம வந்து வேலை செய்யாமல் லேசினஸாக இருக்கிறது, அதுதான் சோம்பேறித்தனம். நிறைய வேலை செஞ்சுட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வந்து காலையில் எந்திரிக்கிறது தாங்க இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்காக இருக்குது. காலையில் நைட்டு தூங்குறப்ப நினச்சிட்டு தான் படுப்போம், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகணும், ஏதாச்சும் வந்து யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் எனக்கே கூட அந்த சோம்பேறித்தனம் வரதா செய்யும். அதையெல்லாம் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நான் கீழே போயிட்டு வாசல் பெருக்கினேன் அப்படின்னாவே எனக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துடும். ஏன்னா அப்படியே வந்து வாக்கிங் போயிட்டு நான் வந்து வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 20 to 30 minutes கிட்ட ஆயிரும். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக வந்துடும். ஏன்னா நம்ம கீழே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஏரெல்லாம் நல்லா நம்ம அந்த நல்லா வந்து சுத்தமான காற்று காலையில் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் கீழே போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னாவே கொஞ்சம் நான் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே சுறுசுறுப்பாயிருவேன். அப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் வெளியே போயிட்டு குனிஞ்சி கொஞ்சம் பெருக்கிற வேலை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த தூக்கம் வந்து கலைஞ்சிரும்.
எந்திரிக்கிற வரைக்கும் தாங்க சோம்பேறித்தனம் இருக்கும். எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து தானாகவே அந்த சுறுசுறுப்பு வந்துடும். நாம் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்கலாம், அதனால சோம்பேறித்தனம் இருக்கும். இல்லை சரியான உணவு பழக்கங்கள் இல்லை அப்படின்னாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லேசினஸ் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரத்த சோகை இருக்கிறது, ஏதாச்சும் நம்ம ரொம்ப லாங் ட்ராவல் போயிட்டு வந்திருப்போம், அந்த ஜேர்னியில் போயிட்டு வந்தனால நமக்கு உடல் அசதி இருக்கும். அதனால் எதனால் நமக்கு சோம்பேறித்தனம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லை எப்போவுமே நம்மளுக்கு இந்த லேசினஸ் இருக்கா, எப்போவுமே நம்ம சோம்பேறியாக தான் இருப்போமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால் எதனால் சோம்பேறித்தனமாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை சரி பண்ணிக்கணும். ஒரு குடும்பத்தோட ஆணி வேரே பெண்கள் தாங்க. அப்படிப்பட்ட பெண்களே நாம் சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து கணவர் வரைக்கும் எல்லாருக்குமே அதோட தாக்கம் வந்து போயிடும். ஏன்னா நம்ம கரெக்டாக காலையில் எந்திரிச்சு சீக்கிரமாக வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு பூஜை பண்ணி ஒரு வீட்டில் வந்து ஒரு விளக்கை ஏற்றி இந்த மாதிரியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கெல்லாம் சில விஷயங்களை ருட்டீனாக செஞ்சால் மட்டும்தான் திருப்தி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் காலையில் எந்திரிச்சு நம்ம எல்லாம் பண்ணுறோம். நம்மளை படைச்ச கடவுளுக்கு ஒரு சும்மா ஒரு விளக்கு ஏற்றி ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு ஒரு பழமோ பாலோ வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்பவே நல்லா வரும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கவங்களோட எல்லாரோட ஆரோக்கியமும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்தோம் அப்படின்னா வீட்டில் குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுப்பாங்க. இந்த மீன் குழம்புக்கு நான் தேங்காய்லாம் அரைச்சி விடலை, ரொம்பவே சூப்பராக இருந்தது. புளி வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு தாங்க புளி எடுத்துக்கிட்டேனே, ரொம்பவே நல்லா இருந்தது. காலையில் வச்ச குழம்பு மதியம்லாம் நல்லா ஊறிடுச்சு. மதியமும் சாப்பிட்டுட்டு நைட்டும் இதையே சாப்பிட்டுக்கிட்டோம். குழம்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தனால வீடெல்லாம் நீட்டாகிடுச்சு. காலையில் ஒரு 8:30 9 o'clockலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சுது. சில பேர்லாம் எப்போவுமே எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாம் வந்து வேலை செய்கிறத கரெக்டாக வந்து ஸ்மார்ட்டாக அந்த டைமுக்கு இந்த டைமுக்கு இந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கரெக்டான டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வந்து வேலை செய்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஒர்க்கிங் விமனாக இருக்கோம் அப்படின்னா வெளியே போகிறோம் அப்படின்னா வீடு சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லது. ஏன்னா வீட்டுக்கு வந்த பிறகு திரும்பவும் வீடெல்லாம் ஒரே வந்து குப்பையாக இருக்குது, பாத்திரம் கழுவாமல் போயிட்டோம் அப்படின்னா வந்த உடனே அங்கேருந்து வர டென்ஷனில் இங்கேயும் இதையும் பார்த்த உடனே நமக்கு டென்ஷன் ஆகிட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கத்துற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நிம்மதியே வந்து போயிடும். அதனால் நாம் வந்து சுறுசுறுப்பாக காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி வேலை எல்லாமே முடிச்சுட்டு வெளியே போனோம் அப்படின்னா ஈவினிங் வர்றதுக்கு நமக்கும் ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்மளால் நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியும் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு அதனால் வந்து ஏற்படும் ஃபேமிலிக்கும். ஏன்னா அப்புறம் உடனே கத்த ஆரம்பிச்சிருவோம், நீங்கள் இந்த வேலை செய்யக்கூடாதா, நீ இந்த வேலை செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு வேலையும் பிரித்து கொடுக்கணும். பட் நாம் வந்து பார்த்திங்கன்னா கூடுமான அளவுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடணும்.
நமக்குள்ளே அந்த செல்ஃப் டிசிப்ளின் வந்து கொண்டு வந்துடணும். காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும், பூஜை பண்ணணுமா இத்தனை மணிக்குள்ளே பூஜை பண்ணணும், சாப்பிட்ணுமா கரெக்டாக இந்த டைமுக்குள்ளே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கரெக்டாக அந்த நேரங்களை ஒதுக்கி இந்த நேரத்தில் இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பழக்கங்களை கொண்டு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் வரவே வராது. சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிப்பாங்க. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா, என்னோடய தாத்தாலாம் காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு கழனிக்கு போயிடுவாங்க. காலையிலேயே குளிச்சிடுவாங்க, பூஜை பண்ணிவிட்டு வீடு வாசல்லாம் பெருக்க மாட்டார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நைட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. காலையில் அதையே கரைச்சி குடிச்சிடுவார் கல் உப்பு போட்டு. அந்த படுத்துட்டு இருந்தார் பார்த்திங்களா, அந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றி ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி இந்த இங்கே பார்க்குறீங்க பார்த்திங்கன்னா இந்த கழனிக்கு வந்துடுவார். அந்த மாதிரி வந்தவங்க அவங்க இறக்குறப்ப கரெக்டாக 90 வயசு. அவங்க இறக்குற அன்னைக்கு வரைக்குமே ஒரு சுகர் கிடையாது, ஒரு பிபி கிடையாது, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு படுத்தது கிடையாது. அந்த மாதிரி ஆக்டிவாக இருந்தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சோம் அப்படின்னாவே நம்ம உடம்புக்கு ரொம்ப சுறுசுறுப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்கிற விதமாக பெண்களுக்கு கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லலாம். இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னாவே போதும். இந்த தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா பாலை தள்ள மாட்டேங்குது. அதனால் இந்த தென்னை மரத்துக்கு கீழே வந்து பூஜை பண்ணி தேங்காயெல்லாம் உடச்சி பானகம் கரைச்சி வச்சுருக்கேன். பழம் ஊதுவத்தியெல்லாம் வச்சு இந்த மாதிரி உலக்கை இருக்குது பார்த்திங்களா, இந்த உலக்கையை வச்சு கீழே வந்து நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னா சுற்றி சீக்கிரமாக பாலை தள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலத்தை ஃபுல்லாக வந்து உழுதாச்சு. போன வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலத்துக்கு பைப்பெல்லாம் புதைச்சி வச்சுருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து புதைச்சாச்சு. இது ஃபுல்லாக வந்து இனிமேல் மரம் வைக்கணும். கூடிய சீக்கிரமே வச்சுருவோன்னு நம்புகிறேன். இந்த லீவ்லேயே வந்து குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து டெய்லி வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 4 மரமாச்சும் வச்சிடணும்னு பார்க்குறேன். ஏன்னா கண்டிப்பாக விவசாயம் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம மரங்களை வளர்த்து விட்டுடலாம் இந்த நிலத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதனால தான் பழு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புதைச்சி வச்சுருக்கோம். நைட் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக கலாலாம் எடுத்தாச்சு. எடுத்து எல்லாத்தையும் வந்து எரித்து விட்டுட்டு இதுக்கப்புறம் தான் வந்து ஏதாச்சும் போட்டு விட்டுடணும். மானாவாரி பயிர் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடி வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். பட்டுக்கோட்டையாரோட ஒரு நல்ல ஒரு பாடல் இருக்கும். அதில் வந்து நல்ல கருத்து இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டையும் கெடுத்து தானும் கெட்டார். அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்து கொண்டார், குரட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. எவன்லாம் கொரட்டை விட்டு தூங்குறானோ அவன் எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டான். யாரெல்லாம் உழைச்சி அதாவது சீக்கிரமாக எந்திரிச்சு வேலை செஞ்சானோ அவன் எல்லாம் பழச்சிக்கிட்டான்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பாடலோட கருத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் உழைச்சவங்க என்றைக்குமே வீணாக போனதாக வரலாறு கிடையாது. ஆனால் தூங்கியே கெட்டு போனவங்க அவங்களோட குடும்பமே செதஞ்சு போனது எத்தனையோ பேர், எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்கள்லேயே வந்து எத்தனையோ பேர் அதுக்கு உதாரணமாக நம்ம பார்க்கலாம். பெண்கள் சுறுசுறுப்பாக இருந்தாங்க மட்டும்தான் தான் நம்மளோட குடும்பமே அடுத்த படிக்கு வந்து போகும். எப்படி ஒவ்வொரு பருவநிலையிலையும் நம்மளோட உடலில் மாற்றங்கள் வருது, நம்மளோட அறிவு வளர்ச்சி மேம்படுதோ, அதே மாதிரி நாம் சுறுசுறுப்பாக இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் மென்மேலும் வளர முடியும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தாங்க அது இளைஞர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பொருந்தும். நாம் கனவு காணணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற கனவு தாங்க அது. அந்த மாதிரி கனவு காண்டு அந்த கனவை நோக்கி நம்ம ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வாழ்க்கை ரொம்ப குட்டிங்க. நினச்சி பார்க்குற தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் எல்லாமே வந்துட்ருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு 30 to 40 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களே நினச்சி பாருங்கள், 30 வருஷம் ஆகிட்ருக்கோம், 40 வருஷம் ஆகிட்ருக்கோம். ஆனால் எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை. அதில் ஏதாச்சும் நல்ல விஷயம் இருக்கா அப்படின்னு யோசிச்சோன்னா அதுவும் தெரியாது நமக்கு. அதனால் இருக்கிற காலங்களில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்து, நம்ம ஃபேமிலியோடையும் சந்தோஷமாக இருந்து, சுறுசுறுப்பாக இருந்து நிறைய விஷயங்களை சாதித்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லா விஷயங்களையும் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புங்க. கவலைகளும் மனசுக்குள்ளே நிறைய வெறியும் இருந்தது, குறிக்கோளும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வரவே வராது. ஏர் ஓட்டி எல்லா குச்சியும் எடுத்து போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் திரும்ப எடுத்து நம்ம நிலத்துலேயே போட்டு எரிச்சிடலாம். பக்கத்து நிலத்துல எரிச்சிட்டோம் அப்படின்னா ஏன் என்னோட நிலத்துல எரிச்சேன்னு சொல்லிட்டு அவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால எதுக்கு நமக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காஞ்சது எல்லாத்தையும் திரும்ப நம்ம நிலத்துலேயே போட்டு எல்லாத்தையும் எரிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு எல்லாமே இருக்குது, தோசை மட்டும்தான் விட்டு சாப்பிட்ணுமே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன லைக்ஸுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.